Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மூன்றாவது அண்ணன். ரொம்பவே செல்லமாக வளர்க்கப்பட்ட இந்த தங்கை கணவனோட சண்டை போட்டுட்டு என்னோட ரெண்டு அண்ணன்களும் என்னை பார்த்துப்பாங்கன்னு நம்பி போகிறா. கடைசியில் அங்கே நடந்தது என்ன தெரியுமா? வாங்க கேட்கலாம். மூன்றாவது அண்ணன். துளசி சித்ரா கை குழந்தையுடன் இறங்கும் போதே பஸ் நிலையத்தின் மூலையைத்தான் பார்த்தாள். அவன் அழுக்கு நுங்கியும் மாறாப்பு துணியுமாய் பெரிய இரும்பு சட்டியில் மணலையும் கடலையும் வறுக்கும் ஒலி பஸ் அருகே கேட்டது. அவன் எங்கே பார்த்து விடுவானோ என்று பஸ்ஸிலிருந்து இறங்கிய கூட்டத்துடன் கலந்து பஸ் நிலையத்தை விட்டு வெளியே வந்தாள். கை குழந்தையுடன் சூட்கேஸை தூக்கி கொண்டு பஸ்ஸில் பயணம் செய்ய இயலாது. ஆட்டோ பிடித்து இடம் சொன்னாள். பஸ் ஸ்டாண்டுக்கு நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் செவ்வாய்ப்பேட்டையில்தான் அவள் இரண்டாவது அண்ணன் வீடு. இப்போது அண்ணனும் வீட்டில்தான் இருப்பான். ஆபீஸ் போகும் அண்ணியும் இருப்பாள். இவளென்றால் கொள்ளை பிரியம் அவர்களுக்கு. இவள் கணவரின் தம்பிக்கு அண்ணியின் தங்கையை கொடுக்க எத்தனை ஆசைப்பட்டார்கள். ஆனால் இவள் கணவன்தான். இந்த பயணமே அதனால் தானே. அவள் கணவன் சாரதி இத்தனை நாட்கள் வீட்டுக்கு வெளியேதான் தன் தீ லீலைகளை வைத்து கொண்டிருந்தான். நேற்றிரவு வீட்டுக்கே யாரோ ஒரு பெண்ணை அழைத்து வந்தபோது இவள் பொங்கிவிட்டாள். நீயா நானா என்கிற சண்டையில் இவளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி மழையில் கை குழந்தையுடன் சூட்கேசுமாய் கோவையிலிருந்து புறப்பட்டே விட்டாள் துளசி சித்ரா. அவளுக்கு மூன்று அண்ணன்மார்கள். ஒருவர் இல்லாவிட்டாலும் இன்னொருவர் அடைக்கலம் கொடுத்து ஆதரிப்பார்கள். ஹம், இவளுக்கு பெரியவனும் மூன்றாவது அண்ணனுமான கந்தசாமி தான் அப்படி போய்விட்டான். இதோ ஓடுகிற அந்த ஆட்டோவிலிருந்து பார்க்கும்போதே வெற்றிலை காவி படிந்த பற்களுடன் மாறாப்பை இழுத்து விட்டபடி யாரோ ஒருவருடன் பஸ் நிலையத்துக்கு மூலையில் குத்துக்காலிட்டு அமர்ந்து அவன் பேசுவது தெரிகிறது. அவளும் அவனும் ஓடிப்பிடித்து விளையாடியதெல்லாம் பழங்கதை. இவளுக்கு பத்து வயதும் அவனுக்கு இருபது வயதும் ஆகின்ற போதுதான் அது நடந்தது. அதை விபத்து என்றுதான் உயிரோடு இருந்த இவள் அப்பா அம்மா சொன்னார்கள். எங்கோ போய் ஆபரேஷன் செய்து கொண்டு வந்துவிட்டான் கந்தசாமி என அவனை கடிந்து வீட்டை விட்டே துரத்தி விட்டார்கள். ஏன், நடந்து முடிந்த மூன்று கல்யாணங்களுக்கும் அவனை அழைக்கவே இல்லை. திருமண ஊர்வலத்தின் போது அவன் கூட்டத்தோடு கூட்டமாய் நின்று யாரோ போல் பார்ப்பதை இவளும் பார்த்தாள். கண்கள் பணிக்கத்தான் செய்தன. ஆனால் கண் கலங்கினால் பக்கத்தில் இருப்பவர்கள், ஊர்வலத்தில் வரும் மற்றவர்கள் கேட்க மாட்டார்களா? தன் துக்கத்தை தொண்டையிலேயே புதைத்து கொண்டாள் துளசி சித்ரா. அதன்பின் கந்தசாமியை அவள் பார்க்கவே இல்லை. ஏன் அப்படி ஓர் அண்ணன் இருப்பதாகவே யாரும் பேசுவதே இல்லை. அவர்கள் வீட்டை பொறுத்தவரை அவன் ஓர் இறந்த மனிதன். இவள் தாய் தந்தை அடுத்தடுத்து போனபோது கூட கந்தசாமிக்கு செய்தி சொல்லி அனுப்பவே இல்லை. வாழ்க்கையே இப்படி நட்டாற்றில் நிற்கையில் அவனை பற்றி என்ன யோசனை? ஆட்டோவை நிறுத்திவிட்டு குழந்தையையும் சூட்கேஸையும் எடுத்துக்கொண்டு சிரிப்புடன் இரண்டாவது அண்ணன் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்தாள். குறுக்காய் போய்க் கொண்டிருந்த அண்ணன் இவள் வாசலருகே நிற்பதை கவனியாதவன் போல போனான். சமையலறை உள்ளிருந்து அண்ணியின் தலை தெரிந்து மறைந்தது. சலனம் எதுவுமே இல்லை.
வீட்டிற்குள் குழந்தையை விட்டு வெளியே போய் ஆட்டோவுக்கு பணம் கொடுத்து அனுப்பினாள். வீட்டிற்குள் போனபோது அண்ணன் இவள் குழந்தையை எடுத்து கொஞ்சிக் கொண்டிருந்தான். எல்லாம் இவள் பிரம்மை. அண்ணனாவது உதாசீனப்படுத்துவதாவது. அண்ணி சிரிப்புடன் வெளிப்பட்டாள். வாமா துளசி சித்ரா, எங்கே மாப்பிள்ளையை காணோம்? இதற்காகவே காத்திருந்தவள் போல கோடை மழை போல கொட்டி தீர்த்தாள் துளசி சித்ரா. வர வர அவர் செயல்கள் தாங்கல அண்ணா. இன்னைக்கு இவ குழந்தை, நாளை வளர்ந்துட்டா அவர் இப்படியே யாராவது ஒரு பெண்ணோட வீட்டுக்கு வந்தா நல்லா இருக்கா? என்னால அதை எப்படி ஏத்துக்க முடியும்? புறப்பட்டு வந்துட்டேன். இனிமே அவர் மூஞ்சில முழிக்கிறதா இல்லை. துளசி சித்ரா மூக்கை சிந்தி போட்டு கண்களை துடைத்து கொண்டாள். அண்ணனும் அண்ணியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது தெரிந்தது. அண்ணன் இவளை விட பதினைந்து வயது மூத்தவன். இதுவரை பிள்ளை பேறு எதுவும் இல்லை. இவள் குழந்தையை பாசமுடன் பார்த்து வளர்க்க மாட்டார்களா என்ன? அண்ணனும் அண்ணியும் வேலைக்கு போனால் இவள் வீட்டை பார்த்து கொண்டு, சித்ரா நான் சொல்றேன்னு நினைக்காத, ஆனாலும் நீ செஞ்சது ரொம்ப தப்பு. என்ன நான் சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ அவசரப்பட்டு புறப்பட்டு வந்திருக்க கூடாதுமா. நீ வந்துட்டதாலே உன் கணவர் திருந்திட போறாரா என்ன? அதிகமா போயிடும் அவனோட ஆட்டம். அங்கிருந்தே நீ அவனை திருத்த பார்த்திருக்கணும். இதைத்தான் உங்க அண்ணா சொல்ல வரார். ஆமாம் துளசி சித்ரா, உங்க அண்ணி சொல்றது ரொம்ப சரி. நீ வந்திருக்கவே கூடாது. அதனால மாப்பிள்ளையோட பொறுப்பு சுத்தமா போயிடும். அண்ணா கலக்கத்துடன் அவர்களை ஏறிட்டாள் துளசி சித்ரா. இந்த இரண்டாவது அண்ணனும் அண்ணியும் இவள் மீது பாசமானவர்களாயிற்றே, அவர்களா இப்படி பேசுகிறார்கள்? ஆமாம் சித்ரா, நீ அவசரப்பட்டு புறப்பட்டு வந்திருக்க கூடாது. இப்ப என்ன கெட்டு போச்சு? உங்க அண்ணா அழைச்சிட்டு போய் பஸ் ஏத்தி விடுவார். அதுவும் இல்லாம தயங்கி விட்டு அண்ணியே சொன்னாள், நானும் உங்க அண்ணாவும் எங்க அம்மா ஊருக்கு போறோம். இப்ப நாலு மணி ரயிலுக்கு போறதா இருக்கும். அதான் நீ இப்ப போய். புரிந்தது துளசி சித்ராவுக்கு. இவள் வரவு அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவளையும் அவள் குழந்தையையும் அவர்கள் பராமரிக்க தயாராக இல்லை. ஏன் ஒரு நேர சாப்பாடு கூட போட தயாரா இல்லை. கனத்த இதயத்துடன் பசிக்கு அழும் குழந்தையை எடுத்து தோளில் சாத்தி கொண்டாள். சூட்கேஸை எடுத்துக்கொண்டாள். அண்ணன் எழுந்து ஷர்ட் எடுக்க போனான். வேண்டாம், நீ வர வேண்டாம். தெரு மூலையிலே ஆட்டோ இருக்கு, நான் பிடிச்சு போய்க்கிறேன். நீ ஊருக்கு புறப்பட தயார் பண்ணணும் இல்லையா? வரேன் அண்ணி. வரட்டுமா அண்ணா? பசிக்கு அழுத குழந்தையுடன் தெருக்கோடிக்கு வந்து ஆட்டோ பிடித்தாள். ஆட்டோவில் அமர்ந்து காந்தி நகரில் இருக்கும் பெரியண்ணன் விலாசம் சொன்னாள். பசியில் அழும் குழந்தைக்கு பாலூட்டினாள். பெரிய அண்ணன் இவளிடமிருந்து எப்போதும் ஒதுங்கியே இருப்பான். ஆனால் பெரிய இடம் என்று இந்த சம்பந்தத்தை அவன் இவளுக்கு தேர்ந்தெடுத்தவன். உள்ளூர இவள் மீது அன்பு உண்டு. இவளுக்கு குழந்தை பிறந்தபோது ஒரு சவரன் சங்கிலி போட்டவன் பெரிய அண்ணன். காந்தி நகரில் மூன்றாவது கிராஸ் பதினேழாம் வீடு. தேடி போன போது அந்த வீட்டின் வாசலில் பூட்டுதான் வரவேற்றது. துளசி சித்ராவுக்கு இதயம் ஒரு வினாடி நின்றே விட்டது. குழந்தை ஓயாமல் அழ ஆரம்பித்தது. வெயில் நேரம், அதற்கு நீண்ட தொலைவு பயணம் சலிப்பை கொடுத்ததோ என்னமோ. அடுத்த பங்களா பெண்மணி தலையசைத்து அழைத்தாள்.
தாகம் போல இருக்கு, குழந்தைக்கு தண்ணீர் கொடுங்கோ. ஆட்டோக்காரர் மனிதாபிமானத்துடன் இவளை அவசரப்படுத்தாமல் வேடிக்கை பார்த்திருந்தார். துளசி சித்ரா அங்கே போனாள். அந்த பெண்மணி கொடுத்த தண்ணீரை டம்ளரை குழந்தையின் வாயருகே கொண்டு போனாள். அது நிறைய தண்ணீர் குடித்தது. நீங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு தங்கையா? அந்த கேள்வி இவளை வியக்க வைத்தது. அண்ணன் இந்த வீட்டை வாங்கி குடியேறி இவள் இந்த பக்கமே வந்தவள் இல்லை. எப்படி இவளை தெரியும்? அண்ணன் வீட்டு சுவரில் என் புகைப்படம் மாட்டியிருக்கலாமோ? என்ன அப்படி பாக்குறீங்க? உங்க சின்ன அண்ணனிடமிருந்து நீங்க வந்திருக்கிறதா சற்று முன்னர் தான் எங்க வீட்டுக்கு ஃபோன் வந்தது. உங்க பெரிய அண்ணன் வந்து பேசினார். ஐயோ, என்னால இந்த கஷ்ட காலத்துல, அதுவும் வீடு வாங்கின கடன் ஏராளமா இருக்கிறப்ப ஒருத்தருக்கு இரண்டு பேரை வச்சு காப்பாற்ற முடியாது, நான் எங்காவது போயிடுறேன்னு பேசிட்டு இருந்தார். நான் கேட்டுட்டு இருந்தேன். கண்களில் அவளை கேளாமலே கண்ணீர். அந்த பெண்மணி இதமாய் சொன்னாள், வேணும்னா எங்க வீட்டில் வந்து உட்காருங்க, சாப்பிட்டு போங்க, ரொம்ப டயர்டா இருக்கீங்க. கொஞ்சம் கூட சொந்தமில்லாத ஒரு பெண்ணுக்கு இருக்கும் பாசமும் பரிவும் கூட அவளுடன் பிறந்த அண்ணன்களுக்கு இல்லை. இவள் வந்த செய்தியை சொல்லி இரண்டாவது அண்ணன் மனதை எப்படி கலத்திருக்கிறான். ஹம், திருமணமாகி வீட்டை விட்டு போனாலே அவளுக்கும் அந்த வீட்டிற்கும் சம்பந்தம் இல்லையோ? பரவாயில்லங்கம்மா, நீங்க உண்மையை சொல்லிட்டதால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா காத்திருந்து ஏமாந்திருப்பேன். வரேங்கம்மா, நான் வந்ததையும் போனதையும் எங்க அண்ணனிடமோ அல்லது அண்ணியிடமோ சொல்லாதீங்கம்மா. அவள் சொல்ல மாட்டேன் என்று தலையசைத்தாள். விஷயத்தை புரிந்து கொண்ட ஆட்டோக்காரர் இவள் அண்ணன்களையும் உலக நடப்புகளையும் வழிநெடுக திட்டிக் கொண்டே வந்தார். மீண்டும் பஸ் நிலையத்தில் கோவை போகும் அடுத்த பஸ்ஸை தேடிய போது பழக்கப்பட்ட அந்த குரல் தடுத்தது. பெரிய அண்ணன் மனம் மாறி அழைத்து போக வந்து விட்டாரா? தங்கச்சி, நான் தான் கந்தசாமி. பெரிய அண்ணனை இப்பதான் இங்கே பார்த்தேன். எல்லாத்தையும் சொல்லி வருத்தப்பட்டான். அவனால உன்னை வச்சு காப்பாற்ற முடியாதாம். இவள் உடன்பிறப்பான கந்தசாமி இவளிடமிருந்து குழந்தையை வாங்கி உச்சி முகர்ந்து வெற்றிலை காவி படிந்த இதழ்களால் முத்தமிட்டு தோளில் சாய்த்து கொண்டான். இவள் கையில் இருந்த சூட்கேஸையும் சொந்தமாய் பிடுங்கிக் கொண்டான். இங்கே பாருமா, அவனுங்க மட்டும்தான் உனக்கு அண்ணன்களா? நான் இல்லையா? நான் ஏழைதான், ஆனா உன்னை வச்சு காப்பாற்ற மாட்டேனா? என் மருமகளை வளர்க்க நான் மூட்டை சுமப்பேன். வா, வந்து என் வீட்டில் இரு. கோர்ட்ல உன் புருஷன் மேல கேஸு போடு. இல்லை சமரசமா போகணும்னாலும் அதுவரை என் வீட்டில் இரு. அது நிரந்தரமாவா அல்லது தற்காலிகமாகவா என்பது உன் விருப்பம். வா துளசி சித்ரா, ஏன் அப்படி திகச்சு நின்னுட்ட? ஏன் கடைப்பாட்டுக்கு எப்படியாவது நடக்கும். கடலை கடை வியாபாரம் மும்முரமாய் நடக்க அங்கே உட்கார்ந்திருப்பது யார் என்று புரியவில்லை. மலையாக எண்ணி வந்த இரண்டு அண்ணன்களும் கைவிட்டு விட இவளால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்த அண்ணன் கந்தசாமிதான் இப்போது முழு மனிதனாக அவள் கண் முன் நின்றான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வீட்டில இருந்து இந்த ஒதுக்கப்பட்ட மூன்றாவது அண்ணன் கந்தசாமி இப்போ இந்த துளசி சித்ராவுக்கு இவர் தான் அடக்கலம் கொடுக்குறாரு. ஆனா துளசி சித்ரா இவரை மதிச்சதே கிடையாது. ஐயோ எங்க கண்ணில் பற்ற போறானோன்னு பயந்து பயந்து ஓடி ஃபர்ஸ்ட் ரெண்டு அண்ணங்க வீட்டுக்கும் போயிருக்கா. கடைசியில் அங்கே ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டா. இப்போ இந்த மூன்றாவது அண்ணன் கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கா. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அனுபவம் நிறைய இடத்துல நமக்கே நடந்திருக்கு. இவங்க நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்காங்களான்னு நினச்ச காலம்லாம் கூட உண்டு. உண்மைதான நண்பர்களே? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.